Welcome to Hari and Priya Kutties channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து palak keerai paruppu kulambu recipe தான் பார்க்க போகிறோம். பாலக்கீரை பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்பவுமே உடம்புக்கு நல்லது. வாரத்தில் ஒரு நாள் இல்லை 2 நாள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை வகைகள் வந்து சேர்த்துக்கோங்க உங்கள் உணவில். அப்போ ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கும். வாங்க இந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாலக்கீரையை வந்து நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ அதில் உள்ள மண்ணை எல்லாமே வந்து கீழே போயிடும். நெக்ஸ்ட்டு பருப்பு குழம்பு செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். அதை நல்லா கழுவி சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கிறேன். 4-5 பல் பூண்டு போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு பெருங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து விசில் விட்டு வந்துடலாம். நல்லா குழைய வேகணும் பருப்பு. ஸோ 4-5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வந்து நீங்கள் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு சீரகம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுமே வந்து ஒரு சின்ன சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கிறேன். 3 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வரமிளகாய் சேர்த்து செஞ்சு பாருங்கள், இந்த பருப்பு குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கீரையை ஆட் பண்ண போகிறோம். கீரையை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா வந்து நிறைய இருக்கிற மாதிரி தான் இருக்கும். வதக்க வதக்க பார்த்திங்க அப்படின்னா வந்து அது சுருங்கி போய் கொஞ்சமாக போயிடும். ஃபஸ்ட்டு ஒரு பேட்ச் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு நெக்ஸ்ட் பேட்ச் ஆட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வதக்கி வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுட்டு அடுத்து சேர்த்திங்க அப்படின்னா வந்து எல்லாத்தையுமே வந்து சேர்த்துடலாம். எல்லா கீரையுமே சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம கொஞ்ச நேரம் இதை வேக வச்சிடலாம். தண்ணி எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. கீரையிலேருந்தே வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தண்ணி விடும். ஸோ நீங்கள் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டியதில்லை. நல்லா வந்து கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சிடுங்க.
இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சுருங்கி நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த பக்கம் குக்கரில் வேக வச்சா பருப்பும் வெந்துடுச்சு. நல்லா குழைய வெந்திருக்கணும். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அந்த குக்கரில் இருக்க பருப்பு அந்த தண்ணியவே கழுவி நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க. அதில் லைட்டாக கழுவி மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கிளறி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வேக விட்டுருங்க. அது நல்லா கொதித்து நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், நல்லா வெந்துடுச்சு. கீரையும் பருப்பும் நல்லா ஒன்று சேர வேகணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி இறக்குங்க. அப்போது டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நெய் சேர்த்து கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. கடைசியாக அந்த நெய் சேர்க்கறதுனால இந்த குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஹெல்த்தியான palak keerai paruppu kulambu ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.